கோவையில் கொரோனா கட்டுப்பாடுகள் தீவிரம், மாஸ்க் அணியாதவர்களுக்கு அபராதம். கொரோனா இரண்டாம் அலை பரவலில் கோவையில் கொரோனா தொற்று அதிகரித்து வருகின்றது. கோவையில் நேற்று மட்டும் ஐநூற்றி ஒரு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டது. வீட்டில் தனிமைப்படுத்திக் கொண்டவர்கள் உட்பட கோவையில் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் தற்பொழுது வரை வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கருப்பண்ண கவுண்டர் வீதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேருக்கு தொற்று உறுதியானதை அடுத்து அப்பகுதியில் சுகாதாரத்துறையினர் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் நேற்று முதல் கொரோனா தடுப்பு நடவடிக்கை கட்டுப்பாடுகளை தமிழக அரசு கொண்டு வந்துள்ள நிலையில் நேற்றைய தினமே டவுன் ஹால் தியாகி குமரன் சந்தை, காந்திபுரம் உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்து நிலையங்கள், கிராஸ்கட் சாலை, நூறு அடி சாலை உள்ளிட்ட இடங்களில் மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன் உட்பட மாநகராட்சி அதிகாரிகள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது முகக்கவசங்கள் அணியவும் முக சமூக இடைவெளியை கடைபிடிக்கவும் அறிவுறுத்தியவர்கள் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு தலா இருநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர். அதன் தொடர்ச்சியாக இன்று உக்கடம் பேருந்து நிலையம் பகுதியில் கோவை மத்திய மண்டல மாநகராட்சி ஆணையர் சிவசுப்பிரமணியன் மற்றும் மண்டல சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது பேருந்தில் முகக்கவசம் அணியாதவர்கள், பேருந்து நிலையத்தில் உள்ள உணவகங்கள், டீ கடை, பேக்கரி உள்ளிட்ட இடங்களில் முகக்கவசம் அணியாதவர்கள் என முப்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தலா இருநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர். பேருந்தில் முகக்கவசம் அணியாமல் அமர்ந்திருந்த நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்ட நிலையில் அபராத தொகையை செலுத்த செலுத்தாதவர்கள் பேருந்திலிருந்து கீழே இறங்கி விடப்பட்டனர். அதிகரித்து வரும் கொரோனா பரவலை தடுக்க மாநகராட்சி பகுதிகளில் சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று காய்ச்சல், சளி அறிகுறிகள் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த முறை கொரோனா பரவலின் பொழுது எட்டு பரிசோதனை கூடங்கள் மட்டுமே செயல்பட்ட நிலையில் தற்பொழுது இருபத்தைந்து பரிசோதனை கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் முதல் இருபதாயிரம் வரை பரிசோதனை மேற்கொள்ள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், ஒப்பணக்கார வீதி, காந்திபுரம், சிங்காநல்லூர் ரயில் நிலையம் பகுதிகளில் ஒலிபெருக்கிகள் மூலம் விழிப்புணர்வுகளையும் சுகாதார பணியாளர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏ கௌதம்.
அப்படியே ஒரு இரநூறு இரநூறுவா இறங்குங்கப்பா.
ஃபைன் கட்டு, ஃபைன் கட்டு.
அங்க பாருங்க, விசில் அடிக்க நீங்க அங்க இருந்து வரும்போது.
ஃபைனை கட்டு தம்பி. அதெல்லாம் வேண்டாம், ஃபைனை கட்டுன்னா பேக் வச்சுக்குவாங்க. ஏய், இப்போ நாங்கள் பார்க்குறப்ப மாஸ்க் இல்லாமல் இருக்கீங்களா? ஃபைன் அதெல்லாம் கிடையாது. இல்லை, மூணு வாரம் போடு. ஃபைனை கட்டு. ஒரு ஆள் ஃபைன்.